திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது ஏவிஎம் நிறுவனத்திற்கு ஒன்பது வெற்றி படங்கள் தந்தவர் ரஜினி. அதை பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ரஜினியை வைத்து முரட்டுக்காளை படம் எடுத்தனர். படம் மாபெரும் வெற்றியை பெற்றது. அதனைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக ஏவிஎம் ரஜினியை வைத்து எடுத்த அனைத்து படங்களும் நூறு நாட்கள் ஓடி வெற்றி பெற்றன. முரட்டுக்காளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளியானது. தலையில் விக்கு வைத்து கிராமத்தான் தோற்றத்தில் ரஜினி நடித்த இந்த படம் ஹீரோவாக நடித்து வந்த ஜெய்சங்கர் முதல் முறையாக வில்லனாக நடித்தார். படம் நூறு நாட்களில் ஓடி வெற்றியும் பெற்றது. போக்கிரி ராஜா தெலுங்கு படத்தின் ரீமேக் தான் போக்கிரி ராஜா. ஏவிஎம் ரஜினி காம்போவின் இரண்டாவது படமான இது நூறு நாட்களில் ஓடியது. பாயும் புலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வெளியானது. இதன் கதை திரைக்கதை பஞ்சு அருணாசலம் எழுதினார். படம் நூறு நாட்களை கடந்து ஓடியது. நல்லவனுக்கு நல்லவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளியானது. இந்த படம் தர்மா துரு தெலுங்கு படத்தை விசு கதையை மாற்றி திரைக்கதையில் நல்லவனுக்கு நல்லவன் எடுத்தார்கள். படம் நூறு நாட்களை கடந்து வெற்றி பெற்றது. மிஸ்டர் பாரத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளியானது. இந்தியில் திரிசூல் படத்தை விசு தமிழுக்கேற்ப திரைக்கதை அமைத்து தந்தார். நூறுக்கு நான் நூறு நாட்களை கடந்து ஓடி வெற்றி பெற்றது. மனிதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளியானது. வி சி குகநாதன் எழுதிய கதைக்கு பஞ்சு அருணாசலம் திரைக்கதை எழுத எஸ்பி முத்துராமன் டைரக்ட் செய்தார். படம் வெளியானது. நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள் ஓடி வெள்ளி விழா கண்டது. ராஜா சின்ன ரோஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதில் வெளியானது. ரஜினியை வைத்து ஒரே மாதிரி படங்கள் எடுத்தால் சற்று மாறுபட்டு இருக்கட்டுமே என்று குழந்தைகளை மையப்படுத்தி the sound of music பாதிப்பில் ராஜா சின்ன ரோஜா படத்தை எடுத்தார்கள். நூறு நாட்களை கடந்து ஓடி வெற்றி பெற்றது. எஜமான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வெளியானது. கிழக்கு வாசல், சின்ன கவுண்டர் வெற்றி படங்கள் தந்த ஆர் வி உதயகுமார் இயக்கத்தில் ரஜினி வைத்து எஜமான் படத்தை எடுத்தார்கள். நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள் வெற்றி பெற்றது. சிவாஜி தி பாஸ் ரெண்டாயிரத்தி ஏழில் வெளியானது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு சங்கர் இயக்கத்தில் ரஜினியை வைத்து சிவாஜி படத்தை ஏவிஎம் தயாரித்த படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள் கடந்து ஓடி மாபெரும் வெற்றி பெற்றது. ஒரு தயாரிப்பு நிறுவனத்தில் ஒரு நடிகர் நடித்த அனைத்து படங்களும் நூறு நாட்கள் கடந்து ஓடியது அரிய சாதனை. ஏவிஎம் ரஜினி காம்போ இணைந்து ஒம்பது படங்களும் நூறு நாட்களில் ஓடி சாதனை படைத்தன. அதனை இதுவரை யாரும் முறியடிக்கவில்லை. ரஜினி நடித்த ஏழு படங்கள் எஸ்பி முத்துராமன் இயக்கினார். ஒரு படம் ஆர்வி ஆர் வி உதயகுமார் இயக்கினார். ஒரு படம் சங்கர் இயக்கினார். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.